அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான recipe தான் பார்க்க போகிறோம். முளைக்கட்டின பயிரை வச்சு ஒரு சூப்பரான gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நான் பச்சை பயிரை முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது முளைக்கட்டுறதுக்கு நீங்கள் காலையில் ஊற போட்டு நைட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு டப்பாக்குள்ளே போட்டு மூடி வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி முளைச்சிடும். அப்படி இல்லைன்னா ஒரு ஒயிட் துணியில் கட்டி நீங்கள் ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சு ஒரு மூடி போட்டு வைங்க. அதுவும் மறுநாள் காலையில் பார்த்தோம்னா நல்லா முளைச்சி வந்திருக்கும். அவ்வளோதான். இதுக்கு ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு முளைக்க வைக்கலாம் ரொம்ப கஷ்டப்படணும் அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாகவே இதை முளைக்க வச்சுக்கலாம். இப்போது இந்த gravy க்கு தேவையான மசாலாலாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு 1.5 ஸ்பூன் அளவு அரிசி எடுத்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். அரிசி எதுக்கு சேர்க்குறேன்னா அந்த gravy ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக. இந்த முளைக்கட்டின பயிரில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக இதில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த முளைக்கட்டின பயிர் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதி உள்ளவங்களும் இந்த மாதிரி முளைக்கட்டின பயிர் வெந்தயம் முளைக்கட்டி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக மிளகு எடுத்துக்கிறேன். மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது அதே கடாயிலேயே ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் நிறைய பேர் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு 5 மிளகாய் சேர்த்துருக்கேன், காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு இது போதுமானதாக இருந்தது, அதனால் நான் ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவலையும் சேர்த்து இதில் நல்லா வதக்கிக்கலாம்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கடாயோட சூட்டுலேயே நல்லா மல்லித்தூளையும் அந்த தேங்காய் எல்லாத்தோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சூடே போதும். நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு மல்லித்தூள் போடாதீங்க, தீஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தூள் போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே விட்டுடலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து ஒன்றாவே நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முளைக்கட்டி வச்சுருக்க பயிரை இதில் சேர்த்துக்கலாம். இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இப்போது ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பச்சை பயிர்லேருந்து நான் ஒரு கரண்டி அளவு எடுத்துக்க போகிறேன். இந்த அளவு நான் எடுத்துக்கிறேன். இப்போது எதுக்கு இந்த பயிரை எடுக்கிறேன்னா, இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா கூட சேர்த்து இந்த பயிரையும் அரைச்சிக்க போகிறோம். அப்போது நல்ல gravy வந்து அந்த பச்சை பயிர் ஸ்மெல்லோட ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்போ. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா கூட நம்ம எடுத்த பச்சை பயிரை ஓரளவு ஆற விட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா அரைச்சி சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம வேக வச்ச பச்சை பயிறு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. அதோட தோல் எல்லாமே கலண்டு வந்துடுச்சு பாருங்கள். இதான் பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு பார்த்தாலே தெரியும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கழுவி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த gravy வந்து rice கூட, அதே மாதிரி chapathi, இட்லி, தோசை எது கூட சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம இது வரைக்கும் உப்பு சேர்க்கவே இல்லை, இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஹீட்டில் வச்சு நீங்கள் கொதிக்க விடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான recipe யும் கூட, அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது rice கூட சாப்பிட, அதே மாதிரி chapathi, இட்லி, தோசை எது கூட சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. gravy நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம தாளித்து சேர்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 3 கரண்டி ஆயில் சேர்த்துக்கிறேன்.
ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கடுகும் காஞ்ச மிளகாயும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்னதாக ஒரு தக்காளி அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணும், அதுதான் இதுக்கு மெயினே. அந்த தக்காளி நம்ம இது வரைக்கும் சேர்க்கல இல்லையா கிரேவியில், அதனால வந்து தக்காளியோட அந்த பச்சை வாசனை நல்லா போய் தக்காளி நல்லா கரைஞ்சி வரணும். அதுதான் இதுக்கு கரெக்டான பதம். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அந்த கிரேவியில் நம்ம அந்த தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான, ரொம்ப டேஸ்டான, ரொம்ப ஹெல்த்தியான முளைக்கட்டிய பச்சைப்பயிறு gravy ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.